Welcome my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம குடியரசனை பற்றி தான். குடியரசனை பற்றி இன்றைக்கி என்ன பேசணுன்னா, நேற்று உட்காந்துட்டு ஒரு 3 வீடியோ போட்டுருப்பாங்க. ஒரு சமையல் வீடியோன்னு வச்சுங்க. அவங்களுக்கு சாப்பிட்றத தவிர ஒரு வீடியோ கிடையாது. உட்காந்து கேளான்னு பேல்பூரி, போண்டா பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க. அதாவது கேளான் பேல்பூரி எல்லாம் சாப்பிட்லாம். அதெல்லாம் உழைச்சி வர வருமானத்தில் சாப்பிட்லாம். அவர் அந்த கேளான் உட்காந்து சாப்பிட்றாங்க. அந்த குழந்தைய காட்டிட்டு நாங்கள் எங்கள் குழந்தைக்கு கேளான் பேல்பூரி சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு பெருமையாக பேசுகிறாங்க. பொதுவாக நீங்கள் ஒரு குழந்தைய வளர்த்துனீங்கன்னா அந்த குழந்தைக்கு 3 வயசு வரைக்கும் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கொடுக்கவே கூடாது. கொடுத்தா என்ன ஆகுன்னா பல ப்ராப்ளம் இருக்குது. அதை போய் டாக்டர்கிட்ட போய் கேட்டு பாருங்கள். ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து குழந்தைக்கு என்ன வேணால் கொடுப்போம், நீங்கள் வந்து கேள்வி கேட்காதீங்க. கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை கெட்ட வார்த்தை எழுதிட்டுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு சுத்த அறிவு இருக்குன்னு கேட்டால் சுத்தமாக அறிவு இருக்காது. ஏன்னா குழந்தைக்கு எதாவது கொடுக்கணுங்க அவங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஆனால் பேல்பூரி காலன்னு சாப்பிட்றாங்க. அது வந்து ஓசு வருமானத்தில் தான் சாப்பிட்றாங்க, இலவச வருமானத்தில் தான் சாப்பிட்றாங்க. என்ன விருதா எந்த வேலை வெட்டிக்கும் போகிறது இல்லையே. இவர் எங்கே போய் வேலை செஞ்சு கிழிச்சு அதில் வந்து பொருள் வாங்கி கொடுத்தான்னு பார்த்தா எங்கேயும் இல்லை. யூடியூப்பில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி அந்த வருமானத்தில் கறி, மட்டன், அப்புறம் பேல்பூரி காளான்லாம் வாங்கிட்டு வந்திருப்பார். அப்புறம் குழந்தைக்கு அதை வேறு கொடுக்குறாங்க. இது வந்து பெருமையாக வேறு சொல்கிறாங்க, நான் கொடுத்தா சாப்பிடல, இவர் கொடுத்தா சாப்பிட்றாரு அப்படின்ட்டு. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் அறிவு வளர்த்துக்கு சொல்லிடுங்க. குழந்தைக்கு எதை எது கொடுக்கோன்ட்டு போய் டாக்டர்கிட்ட கேட்க சொல்லுங்கள். உங்களை மாதிரி குழந்தையை தயவுசெய்து வளர்த்தாதீங்க. குழந்தை நல்லா வளரணும், நல்லபடியாக படிக்கணும், நல்லா உடல் ஆரோக்கியத்தை இருக்கணும்னா இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. உங்கள் வருமானத்துக்காக, சுயலாபத்துக்காக குழந்தைக்கு வலுக்கட்டாயமாக நீங்கள் வந்து வீடியோவில் போட்டு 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 உங்கள் வருமானத்துக்கு வேண்டி நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு கேவலமான யூடியூப்பர் நான் பார்த்ததில்லை. குழந்தைக்கு வந்து பேல்பூரி காளான் ஒரு வயசு தான் ஆச்சுங்க, அதுக்குள்ளே பேல்பூரி காளான் கேட்டால் வந்து கொந்தளிச்சு பேசுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா 15 நாளாக அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துட்டு இன்றைக்கி வந்து சேர்ந்துட்டேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. பொதுவாக ஒரு வீட்டில் கணவன் குடிச்சிட்டு இருந்தால் ஒய்ஃபு அவங்க அம்மா வீட்டுக்கு கோவிச்சிட்டு போவாங்க. கோவிச்சு போனால் அவங்க அந்த பெண்ணோட அம்மா என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ போய் அவங்க கூட போய் வாழக்கூடாது, இப்படி குடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கிறா, உன் லைஃப் எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படிம்பாங்க. ஆனால் இவங்க வீட்டில் தலைகீழாக தான் நடக்குது. கணவன் 15 நாள் மட்டையை போட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு கண்டவனெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டு குடிச்சிட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. உடனே நாங்கள் வந்து ஒழுக்கமாக வாழ்கிறோம் அப்படின்ட்டு போவாங்கன்னா இவங்க போடுற முழு நாடகம் முழு கபட நாடகம் தான். அப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அந்த குடியரசன் போதைன்னு வச்சுக்கோங்க, அவர் எப்பவுமே போதை தான். நேற்று வந்து வீடியோவில் வேறு வீரவசனம் பேசுகிறது அந்த அம்மையார் காயத்ரி.
என்ன பேசுனா, இனிமேல் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த வீட்டு பக்கமே வராது அப்படிங்கிறாரு. இத்தனை நாள் அந்த அம்மா வேறு உலகத்துக்கு போயிடுச்சான்னு கேட்டால் அதுதான் ஓவர் ஆக்டிங், சினிமாவை மிஞ்சிய நாடகம் சொல்கிறது. அப்புறம் சில சப்ஸ்கிரைபர் வந்து கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. நேற்று கூடி உமா மகேஷுங்கிற அந்த பொண்ணு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கு, உனக்கு வேறு வேலை இல்லையா? அதைத்தான் நான் கேட்குறேன், உனக்கு வேறு வேலை இல்லையே திருப்பி நான் கேட்குறேன். அதாவது யூடியூப்பை சர்ச் பண்ணிப்பார், ஒவ்வொரு யூடியூப்பில் என்னென்ன பேசிகிட்டு இருக்கிற, ஏது பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி குடியரசன் மாதிரி யூடியூப்பில் இருக்கிற அடிமைகிட்டெல்லாம் நான் பேச தயாராக இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா உட்காந்துட்டு ஓவர் சீன் ஓவர் ஆக்டிங் போடுது. இந்த அம்மாவுக்கு தேவை கறி, ஆடம்பரம், வாழ்க்கை ஆடம்பரமாக இருக்கணும். கணவன் எந்த வேலை வெட்டிக்கு போகக்கூடாது. அப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு யூடியூப்பில் வருமானம் வரணுமா அந்த அளவுக்கு வருமானம் வந்து இருக்கிற காசெல்லாம் குவிச்சிடணும். அதுக்கப்புறம் யோசிக்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உழைக்காத சோம்பேறிகளுக்கு மரணடி ஒரு நாளைக்கு இருக்குது. எல்லா ஃபேமிலியும் யூடியூப் இருக்கிறாங்க. நீங்கள் போய் யூடியூப்பில் சர்ச்சை பண்ணி பாருங்கள், என்னென்ன வீடியோ போடுறாங்க, எந்த மாதிரி வீடியோ போடுறாங்கன்னு பாருங்கள். ஆனால் இவங்க போடுறது பூரா நாடகம் தான். இவங்க சொல்கிறதா நியாயம், இவங்க பேசுகிறதா உண்மை. இவங்களை பற்றி அடுத்தவங்க இவங்களை பற்றி ஏதாச்சும் பேசினா அப்படி கொந்தளிச்சுட்டு உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, நாங்கள் யூடியூப்பில் எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏது கஷ்டப்படுறோம் அப்படிம்பாங்க. அப்புறம் இந்த அம்மாவுக்கு தேவை முழுக்க முழுக்க தேவை ஆடம்பரமான வாழ்க்கை, சாப்பாடு, கடையில் நான்வெஜ்ஜு, ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, ஏதோ அப்பப்போ நான் சமைக்கிறேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் நம்ம ஒரு குழந்தைய வளர்த்தோம்னா சுத்தபத்தமாக குழந்தைய வளர்த்தோணுங்க. அதை விட்டு போட்டு அந்த குழந்தைய இந்த வெங்காயத்துக்குள்ளே பூரா வெங்காயத்துக்குள்ளேயே இருக்குது. எப்போ பார்த்தாலும் அந்த சமையல் கட்டு வெங்காயத்துக்குள்ளேயே இது. அது அந்த குழந்தைக்கு குளிக்க வைக்கிறாங்கன்னு பார்த்தா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த 3 வீடியோவில் போவோம் அதே ட்ரெஸ்ஸு, குளிக்க வைக்கல. இவங்க வீடியோக்காக அந்த குழந்தைய சுயலாபத்துக்காக வருமானத்தை பெருக்கிறதுக்கு சுய லாபத்துக்காக அந்த குழந்தைய வீடியோ போட்டு போட்டு இவங்க சம்பாதிக்கிறாங்க. இதைத்தான் நான் சொல்கிறேன். அப்புறம் இவர் இந்த போதையரசன் குடியரசன் இவர் வந்து போதையை போட்டு வந்துட்டார் ஆட்டுக்கு. இந்த அம்மா ஒரு தோசையை தூக்கி தட்டத்தில் போடுது. அது வீடியோ எடுக்கிறதா இருந்து எனக்கு தெரியல. அப்போது இவங்க கணவர் குடிச்சிட்டு வந்தாலும் தெரியும், அது வந்து எப்படியாவது வீடியோவில் அப்லோடு பண்ணி அது வந்து நல்ல ஒரு வருமானம் பார்த்துடலாம், நாம் வந்து வீரவசனம் பேசிடலாம், அப்போ தான் மக்கள் நம்புவாங்க, இல்லைன்னா நாம் வந்து எதுவுமே கேட்குறதில்ல அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இது இந்த அம்மா போடுற கபட நாடகம் தான். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க எங்கேயும் கிடையாதுங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடியோ எடுக்கிறது எப்படின்னா, நான் குழந்தை காட்டிட்டு, இல்லைன்னா பொண்டாட்டி கெட்ட வார்த்தை எழுதிட்டிட்டு, இல்லைன்னா கறி சமைக்கிறது, வேறு கண்டென்ட்டெல்லாம் கிடையாது. இதுக்கு பேர் கண்டென்ட்டானு கேட்டால் கண்டென்ட்டே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன்.
அதாவது ஒரு கண்டென்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு கண்டென்ட் வேறு பக்கம் போகணுங்க. அதை விட்டு போட்டு 360 நாள் வீட்டுக்குள்ளேயே வந்து குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிட்டு வீடியோ போடுறாங்கன்னா இது கண்டென்ட்டானா அவங்க சுய அறிவில்லா சப்ஸ்கிரைபர் அது கண்டென்ட்டுன்னு நினச்சா அது கண்டென்ட் கிடையாது. அப்புறம் இவங்கள பற்றியே பேசுகிறையே எனக்கு 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த உமா மகேஸ்வரின்ட்டு ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணுக்கெல்லாம் சுய அறிவு சுத்தமாக கிடையாது. யூடியூப்பில் போய் பாருங்கள். அடுத்தவங்கள பற்றி பேசி வீடியோ போடுறேன்னா இப்போ நேற்று 2 நாள் தான் ஆச்சுங்க, ஒரு 300 கோடியில் ஒரு படம். அந்த படத்தையே வந்து தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறேன்னா அது அடுத்தவங்க படம், அடுத்தவங்க உழைப்பு. அவங்கள பற்றி பேசும்போது நீங்களே எங்கே போயிருந்தீங்க? வேறு உலகத்துக்கு போயிருந்தீங்களா? இல்லை கொந்தளிக்கலையா? அப்போ இவர் வெட்டியாக வீட்டில் உட்காந்துட்டு எத்தனை கெட்ட வார்த்தை, கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை, ஓவர் ஆட்டம், குடிச்சிட்டு வீடியோ போட்டு கூத்தடிச்சிட்டு, அது யூடியூப்பில் போட்டுக்க மாட்டேன், ஃபேஸ்புக்கில் போட்டுப்பாங்க. எங்கே போனீங்க? இவங்களுக்கு ஏதாச்சும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுன்னு கேட்டால் சுத்தமாக தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. நாம் வந்து பேசும்போது மட்டும் கொந்தளிப்பாங்க. அப்புறம் இந்த அம்மா காயத்ரி பொறுத்தளவுக்கு அந்த அம்மாவுக்கு தேவை சாப்பாடு, ஆடம்பரமான வாழ்க்கை. புருஷன் குடித்தால் என்ன, இது பண்ணால் என்ன, அதை பற்றி கவலையே இல்லை. நாம் எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கணுமோ இலவசமாக அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கணும். சுய அறிவு பொது அறிவெல்லாம் இருக்குன்னா இவங்க சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காலத்துலேயுமே அறிவு வராது. சுய அறிவு பொது அறிவு வரவே வராது. நான் தான் சொல்கிறேங்க, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா பாரு, பிடிக்காட்டி நீங்கள் பார்க்கவே வேண்டாம். வலுக்கட்டாயமாக யாரையுமே நான் பார்க்க சொல்ல மாட்டேன். இவர் இந்த குடியரசன் நேற்று ஒரு காஸ்டியூம் பார்த்தீங்கன்னு வச்சு குளிக்கவே கிடையாது. ஒரே சட்டை, ஒரே லுங்கி, எந்த வேலைக்கும் போகிறதில்லைன்னு வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இவருக்கு அந்த குடிக்காமல் இருக்க முடியாது. நேற்று குடிச்சிட்டு அங்கே சேரில் உட்காந்துட்டுக்கிறாருக்குது. அப்புறம் பேசுகிறாரு, எந்த அளவுக்கு என்னை கேவலப்படுத்த முடியுமா, கேவலப்படுத்த தேவைன்னா. யோ, கேவலப்படுத்துறதுக்கு என்ன இருக்குது? 15 நாளாக வந்து போதை போட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு மளிகை கடைக்காரர் கூட சண்டை, கெட்ட வார்த்தை சப்ஸ்கிரைபரை கெட்ட வார்த்தையில் திட்டுறது, நீ எல்லாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு பேசுகிறது கேவலம் இல்லையா? கேவலத்தின் உச்சந்தான் நீ. இதில் வந்து கேவலத்தை பற்றி பேச, ஒரு கேவலம் இன்னொரு கேவலத்தை பற்றி பேசுனா இந்த அம்மாவுக்கு கணவன் குடித்தா என்ன, கூத்தடிச்சான்னா, மான மரியாதை போனான்னா போகாட்டி என்ன? நம்மளுக்கு தேவை பணம். பணம் வந்தால் போதுங்க. நம்மளுக்கு இப்போ மானம் மரியாதை, புருஷன் வந்து குடிச்சிட்டு வெளியே வந்து மட்டையை வந்து கெட்ட வார்த்தை பேசிகிட்டு இருந்தால் நம்மளுக்கெல்லாம் அதை பற்றி கவலையே இல்லை. எந்த ஒரு மனைவியாவது கணவன் குடிச்சிட்டு வெளியில் கெட்ட வார்த்தை பேசிட்டு சோசியல் மீடியாவில் போட்டு இருக்கும்போது அந்த மனைவி அந்த கணவன் கூட கண்டிப்பாக வாழ மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இந்த அம்மையார் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை, என் பையனை வந்து லக்ஸரியாக வளர்த்தோன்னா எப்படின்னா இந்த மாதிரி வீடியோ போட்டு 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 மக்களோட பணத்தில் லக்ஸரியாக வளர்த்துருக்கு, அதுக்கு வேறு ஏதாவது பேர் சொல்ல.
இதில் வந்து பெருமை வேறு இல்லை, என் பையனை லக்ஸரியாக வளர்த்துற, ஏழையாக வளர்த்த மாட்டேன், அங்கே வளர்த்த மாட்டேன், இங்கே வளர்த்த மாட்டேன்ட்டு. அதாவது கணவன் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிற மனைவிக்கு இதில் வேறு பெருமை வேறு. இதில் வந்து பெருமைப்படுறதுக்கு என்னங்க இருக்குது? ஒரு கணவன் ஒரு பக்கம் வேலைக்கு போனால் அந்த வேலை செய்கிற இடத்துல பாராட்டு கொடுத்தா மனைவிக்கு பெருமை. கணவன் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு ஆடம்பர வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. இது மனைவிக்கு என்ன பெருமை இருக்குது? இவங்க வெளியில் போய் ஒரு இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க முடியுமா? கண்டிப்பாக நிற்க முடியாது. கண்டிப்பாக இது இவங்க வீடியோ எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? இவங்க கெட்ட வார்த்தை பேசின வீடியோ எத்தனை பேர் எந்த இடத்துல ஏதாவது ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில் போகும்போது இவங்க தலை நிமிர்ந்தெல்லாம் நிற்க முடியாது, தலை குனிஞ்சது நிற்க முடியும். இதைத்தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது சுய அறிவில்லாத சப்ஸ்கிரைபர்கள் எனக்கு கமெண்டே நீங்கள் வந்து பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் வந்து பேசுகிறது பேசி தான் ஆவேன். என்னை வந்து நீங்கள் வந்து அடக்கவெல்லாம் முடியாது. நீங்கள் வந்து சுய அறிவு இருந்தால் இவங்க சேனலை புறந்தள்ளிட்டு நிறைய ஃபேமிலி யூடியூப் சேனல் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்கள் எப்படியெல்லாம் வீடியோ போடுறாங்கன்னு. இந்த ஆள் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. இலவச வருமானத்திலே வந்து 5 வருஷமாக ஓட்டிட்டார். இன்னொரு 20 வருஷம் ஓட்டுவார். அந்த குழந்தை பெரியவனான வயசில் வந்து கேட்கும்போது இவங்க வந்து தலை குனிஞ்சு தான் நிற்கணும், தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. கணவர் போதை, மனைவி வந்து அட்வைஸ் ஆமாம், பேருக்கு ஊருக்கு உபதேசம் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க, இனிமேல் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாருங்க. இத்தனை நாள் அந்த அம்மா எங்கே எந்த உலகத்துக்கு போயிடுச்சு? அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் ஆடம்பரமாக இருக்க முடியாது. இங்கே வந்தால் தான் கறி, மட்டன், சிக்கன், பேல்பூரி, கேளான். அது பேல்பூரியெல்லாம் குழந்தைக்கு கொடுக்கலான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு 3 வயசு வரைக்கும் கொடுக்கவே கூடாது. ஆனால் இவங்க வந்து ஆடம்பரத்துக்கு வேண்டி, வருமானத்துக்கு வேண்டி அந்த குழந்தைய யூஸ் பண்ணிவிட்டு நல்ல வருமானம் பார்க்குறாங்க. சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். இந்த அம்மாவுக்கு தேவை ஆடம்பரமான வாழ்க்கை தான். இந்த அம்மாவுக்கு வந்து கணவர் உழைக்கவே கூடாது. மொத்தத்தை கணவர் குடித்தா என்ன, கூத்தடிச்சா என்ன, நம்மளுக்கு தேவை பணம், பணம், பணம் தான். கணவருக்கு மான மரியாதை போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு தேவை பணம். இந்த மாதிரி ஒரு மனைவி எங்கே இருக்குன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு வலைதளத்தில் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல நிறைய ஃபேமிலி யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனைவி எப்படி இருக்கிறாங்க நீங்களே போய் பாருங்கள். இந்த அம்மா வேறு நீ வீரவாசனம் பேசிக்கிறாங்க, ஓவர் ஆக்டிங். அந்த ஓவர் ஆக்டிங் எடுபடலின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.